ஓம் சாந்தி. முதலாவதாக ஹாம் பாபா, சரி பாபா என்று கூறப்போகின்றோம். நம் வலது கையை விரித்து மேலே தூக்கி நமது இதயத்தின் பக்கத்தில் வைத்து தலை வணங்கி ஹாம் பாபா, சரி பாபா என்று சொல்வோம். அனுபவம் செய்து ஃபீல் செய்து சொல்ல வேண்டும். இன்னொரு முறை செய்வோம். கையை தூக்கி இதயத்தில் வைத்து தலை வணங்கி ஹாம் பாபா. இன்னொரு முறை ஹாம் பாபா, சரி பாபா, சரி பாபா. ரெண்டாவது, சரி பாபா, நாங்கள் சதா தயாராக இருக்கின்றோம். சரி பாபா, நாங்கள் சதா தயாராக இருக்கின்றோம். சரி பாபா, நாங்கள் சதா தயாராக இருக்கின்றோம். Yes Baba, we are always ready. Yes Baba, we are always ready. Yes Baba, we are always ready. மூன்றாவது, சரி பாபா, இப்பொழுதே பாபா வந்து சேர்ந்து விட்டேன் பாபா. சரி பாபா, இப்பொழுதே பாபா வந்து சேர்ந்து விட்டேன் பாபா. Yes Baba, now Baba, I am ready Baba, I am present. Yes Baba, now Baba, I am present. Thank you. Om Shanti.